வேறாகவும் சமூகத்திலே கட்டுமை செய்யப்பட்டிருப்பதை விளக்குகின்றது. அடுத்ததாக சமகாலத்தில் இலக்கியம் கற்றல் சிலப்பதிகாரம் என்னும் பிரதி ஊடான நோக்கு வேலும்மயிலும் சேந்தன், கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை.
என்னுடைய பேராசிரியரும் இன்றைய ஆய்வுரையினுடைய தலைவரும் அதேவேளை கொழும்பு தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் உள்ளடங்கலான முகாமைத்துவ மற்றும் ஆளுமை குழுவினர், இங்கு அவையிலே கூடியிருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த சமகாலத்தில் இலக்கியம் கற்றல், நான் எனது துறை சார்ந்து இந்த கட்டுரையை எடுக்கின்ற அதே வேளை கொழும்பு தமிழ்ச் சங்கம் தமிழை கற்பித்தல் என்பதிலே பல்வேறு புதுமையான நாட்டங்களை புதுமையான போக்குகளை கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். அந்த அடிப்படையிலே சமகாலத்தில் இலக்கியம் கற்றல் என்பது ஒரு கட்டளைக்கோள் மாற்றம் அல்லது ஆட்சிக்கோள் மாற்றமாக கற்றல் கற்பித்தல் செயல்முறை வடிவமைக்கப்படுகின்ற இக்காலத்திலே நான் மூன்று விடயங்களை இங்கே மிக முக்கியமாக அழுத்தி சொல்ல வேண்டும். இந்த சமகாலம் என்பதனை சில பேர் 21ஆம் நூற்றாண்டு என்று சொல்லுவார். ஆனால் அந்த எந்த 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டு மாதிரி 21ஆம் நூற்றாண்டு என்றாலும் அதனுடைய பண்புக்கூறுகளாக ஒரு பாரிய அளவில் தேசிய அரசுகளின் புவியியல் அரசியல் எல்லைகளை கடந்த மூலதன திரட்சி, வருமான ஏற்றத்தாழ்வு, வருமான சம பங்கீடின்மை, தகவல் தொடர்பினுடைய வலையமைப்பு, நவதாராளவாதமும் அரச மூலதனமும் பெருமாதிக்கம் செலுத்துகின்ற சர்வதேச அரசியல் சார் புவியியல் சார் நிலைமைகள், உலகமயமாதல் எதிர் உலகமயமாதல் என்ற விடயங்கள், ஆயுததாரிகளின் தீவிரம், சுற்றுச்சூழலினுடைய சமநிலை இழப்பு, தேசிய அரசுகள் தனது திறமையை இழக்கின்ற இவ்வாறான இந்த காலகட்டம் ஒரு குழப்பமான காலகட்டம். இதேவேளை சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் சிலப்பதிகாரமும் ஒரு பாரிய மூலதன திரட்சியை நெய்தல் நில பிரதேசங்களிலே கட்டமைத்திருக்கின்ற அதே வேளை வறுமையும் முழுமையும் இருக்கின்ற ஒரு கோலத்தையும் கட்டடங்கள், பாரிய மாளிகைகள், பெரும் வாழ்வுகளை வாழுகின்ற பெரும் வணிகர்களுடைய வாழ்க்கையையும் கொண்ட ஒரு காலகட்டத்திலே அது எழுந்தது. அந்த அடிப்படையிலே இந்த சமகாலத்துக்கு சிலப்பதிகாரம் பல்வேறு செய்திகளை சொல்லக்கூடிய தருவாயில் அது இருக்கின்றது. ஆனால் இங்கே நான் பார்க்கின்ற அல்லது என்னுடைய நோக்கு நிலை மிக முக்கியமாக நான் இங்கே சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், சிலப்பதிகாரம் இதுவரை எவ்வாறான ஒரு கற்றல் பின்னணியை அல்ல கற்றல் கோலங்களை அது கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழ் நெடும்பாடலின் ஒரு முதிர்நிலை, தனிநிலை செய்யுள், தொடர்நிலை செய்யுள், அதனுடைய ஒரு முதிர்நிலையாக அது காணப்படுகிறது. அதை நாங்கள் காப்பிய பண்புகளை என்று சொல்லி பார்க்க முடிவு எனக்கு தெரியவில்லை, அது நான் உடன்பாடில்லை. இரண்டால் பிற்காலத்திலே இருக்கின்ற தண்டி அலங்காரத்தின் இலக்கண கூறுகளை சிலப்பதிகாரத்தில் ஏற்றி பார்ப்பது எவ்வளவுக்கு பொருத்தமானது என்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. என்றாலும் ஒரு தமிழ் நெடும்பாடலின் முதிர் நிலையிலே அது சிலப்பதிகாரம் அமைய பெற்றிருக்கின்றது. அது நாட்டாரியல் கூறுகளை கொண்டிருக்கின்றது. இலக்கிய மானிடவியல் அடிப்படையிலே இனவரையியல் கூறுகளை கொண்டிருக்கிறது. ஒரு தாய்வழி சமூகத்தின் கூறுகளை இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழிசை, தமிழாடல், தமிழரங்கு போன்ற பண்புகளை இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக தமிழ் தேசியத்தின் அடையாளமாக அது காண்பிக்கப்படுகிறது. இவற்றை நான் விவரமாக சொல்ல தேவையில்லை. அண்ணன் மதுசூதனன் அவர்கள் அந்த வகையில் அவற்றை எடுத்து சொல்லி இருக்கின்றார். இப்ப இந்த தமிழியல் செந்நெறியினுடைய முதன்மையான போக்கான இந்த சிலப்பதிகாரம் எங்களுடைய தமிழியல் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் ஒரு முதன்மையான மிக முக்கியமான ஒரு பிரதி அல்லது பணுவல் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இப்பொழுது நான் இந்த சமகாலத்துக்கு வருகின்றேன். மிக முக்கியமாக இந்த சமகாலத்தின் மிக முக்கியமாக கற்பித்தல் என்பது முதன்மையானது அல்ல, மாறாக கற்றல் என்பதுதான் முதன்மை. ஏனென்று சொன்னால், இன்று இருக்கின்ற சமகால நவதாராள சமூகத்திலே கற்பித்தல் என்று விடய உள்ளடக்கத்தை கையளிக்கின்ற ஒரு செயல்முறை வகுப்பறையிலே இடம்பெறுவது ஏற்புடையது அல்ல. மாறாக மாணவன் தன்னுடைய பாடசாலை காலத்திலே பல்வேறு வகையான கற்றல் திறன்களை கற்று வாழ்நாள் கற்போனாக வாழும் வரை அவன் கற்கும் திறனை தன்னகத்தே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கற்றலை அடிப்படையாக கொண்ட கற்றல் மைய வகுப்பறை செயற்பாடுகள், அவற்றிலே திறன்களை முதன்மைப்படுத்தி அந்த வகுப்பறை செயற்பாடுகள் அமையப்பெற வேண்டும் என்பது சமகாலத்தினுடைய கற்றல் கற்பித்தல் செயல்முறையாக அமையப்படும். இதிலே மிக முக்கியமாக இதைத்தான் எங்களுடைய அடுத்த ஆண்டு ஆரம்பமாக இருக்கின்ற எங்களுடைய கல்வி மறுசீரமைப்பும் இங்கே சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் இங்கே எங்களுடைய பாடத்திலே அல்ல பாடத்திட்டத்திலே தமிழ் மொழியும் இலக்கியமும் நாங்கள் இதுவரையும் ஒரு முதன்மையான பாடம், பிரதானமான பாடம் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் அதை அணுகியிருந்தோம். ஆனால் அது இன்று ஒரு பெரிய ஒரு கட்டளைக்கோள் மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கின்றது. அதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எதிர்வரும் சமகாலத்திலே அல்லது எதிர்வரும் கலைத்திட்டத்திலே இருக்கின்ற பிரதான பாடம் என்று சொல்வதிலும் பார்க்க சர்வதேச ரீதியாக கல்வியலாளர்கள் அதை கோ சப்ஜெக்ட் என்று தான் சொல்லுவார். COR, கோ சப்ஜெக்ட். இந்த கோ சப்ஜெக்ட் என்றால் அது ஒரு பிரதான கூறாக இருக்கின்ற பொழுது, அந்த பாடம் பிரதான கூறாக இருக்கின்ற பொழுது அதை சுற்றி இந்த திறன்களை, சமகாலத்துக்கு வேண்டிய திறன்களை சேர்த்து கட்டமைத்து வடிவமைத்து கொடுக்க வேண்டியது கற்றல் கற்பித்தல் செயல்முறையிலே மிக முக்கியமான கூறு என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையிலே மிக முக்கியமான கூறுகளாக நாங்கள் இந்த 4 கற்றல் திறன்கள் இருக்கின்றன. தொடர்பாடல் திறன், கூட்டிணைந்து கற்கின்ற திறன், விமர்சனபூர்வமாக சிந்திக்கின்ற திறன், அடுத்தது புத்தாக்க திறன். இதனை விட வாழ்வியல் திறன்கள் என்று கற்றல் திறன்களை விட வாழ்வியல் திறன், வாழ்வியல் திறன்கள் ஒரு நெகிழ்ச்சியான நெகிழும் மனப்பான்மை அல்லாது விட்டால் வளரும் உளக்கட்டமைப்பு, குரோத் மைண்ட் செட் என்று அதை ஆங்கிலத்திலே சொல்கிறார். அது மிக முக்கியமானது. தலைமைத்துவம் மிகவும் முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. தான் தொடங்காற்றல், இனிஷியேட்டிவ், அது ஒரு முக்கியமான வாழ்வியல் திறனாக இருக்கிறது. மற்றது உற்பத்தி திறன் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இதை விட ஊடக சார்ந்த அறிவு, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு, தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு, இவற்றோடு நிதிசார் நுண்ணறிவு, புவியியல் சார், சூழல் சார், இப்போ என்வாயன்மெண்டல் இன்டெலிஜென்ஸ், கல்ச்சரல் இன்டெலிஜென்ஸ், பண்பாட்டு சார் அறிவுகள், இந்த இவ்வாறான வாழ்க்கை திறன்கள், வாழ்வியலுக்கான அறிவுகள், கற்றல் திறன்களை பிரதான பாடங்கள் என்று நாங்கள் சொல்லுவதல்ல, கோ சப்ஜெக்டோடு இணைத்து கற்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே சிலப்பதிகாரத்தை நாங்கள் ஒரு பிரதான தமிழ் மொழி பாடத்தினுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடாக பார்க்கிற பொழுது சிலப்பதிகாரத்துக்கும் தொடர்பாடல் திறனுக்கும் மிக முக்கியமான விடயப்பரப்புகளை நாங்கள் கோக்கக்கூடியதாக இருக்கிறோம். கூட்டிணைந்து செயலாற்றுகின்ற அதே நேரம் தான் தொடங்கு ஆற்றல், நிதிசார் நுண்ணறிவு, சூழலியல் சார் அறிவு, பண்பாட்டு அறிவுகள் எல்லாம் மிக முக்கியமான விடயப் பொருட்களாக மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு சிலப்பதிகாரம் என்ற பிரதி மிக முக்கியமானதாக அமையப்படும். அதிலே மிக முக்கியமாக இவற்றோடு சேர்த்து மனவெழுச்சி சார்ந்த திறன்கள், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அல்லது சோஷியல் இமோஷனல் லேர்னிங் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கு. இனி நான் சிலப்பதிகாரம் என்ற விடயத்துக்குள்ளே, அந்த பிறப்புக்குள்ளே வருகிறேன்.
இங்கே முதல் பேசிய ஆய்வாளர்கள், முன்பு பேசிய உரைஞர்கள், பேராசிரியர் உட்பட இந்த பெண்ணியல் வாத கூறாக பிரதியாக இந்த சிலப்பதிகாரத்தை பார்த்த ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் அது பெண்ணியல் சார்ந்து பார்ப்பதற்காக அந்த சிலப்பதிகாரம் என்ற அந்த பிரதி, அதற்கான அந்த அடித்தளம் அல்லது அந்த கட்டமைப்பு எவ்வாறு உருவானது என்று சொன்னால் அது மிக முக்கியமான ஒரு விடயம். அது நிதி சார்ந்த மூலதன திரட்சி காலகட்டத்திலே ஏற்பட்ட ஒரு பிரதி, எழுதப்பட்ட பிரதி, அல்லது அந்த மூலதன திரட்சி ஏற்பட்ட காலத்தினுடைய ஒரு சமூகத்தின் பிரதியாக இருப்பதனாலே மூலதன திரட்சி எப்பொழுதெல்லாம் நடைபெற்று வந்த பொழுது அது ஆண் மையம் கொள்ளுகின்றது. உதாரணமாக வேறு சிலப்பதிகாரத்துக்கு முன்பு தமிழ் தலைவரும் தலைவி தங்களை இணையர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது பெற்றோருடைய நிச்சயார்த்தம் அங்கு நடைபெற்றதாக எந்த ஆவண குறிப்புகளும் இல்லை. மாறாக சிலப்பதிகாரமே எங்களுக்கு முதல் முதல் பெற்றோர் நிர்ணயித்த திருமணமாக அமையப்படும். ஆகவே இங்கே பெற்றோர் நிச்சயார்த்தம் செய்த அந்த திருமணம் எதனை அடிப்படையாக கொண்டது? இதில் மிக முக்கியமாக இரு பெரும் குறவரும் ஒரு பெரு நாளாய் மண அணி காண மகிழ்ந்தனர். இருபெரும் குறவர்கள் யார்? மாநாயக்கனும் மாசா. இவர்கள் யார்? பெரும் வணிகர். அப்ப இந்த கண்ணகி கோவலன் திருமணத்திலே அவர்களுக்கான அந்த திருமணம், அவர்களுடைய வாழ்க்கைக்கான திருமணம் இருந்ததா அல்லது மூலதன திரட்சியின் ஒரு தொடர்ச்சியாக திருமணத்தை நாங்கள் பார்ப்பதா? மாநாயக்கர மாசாத்துவனுடைய மூலதன பெருக்கத்துக்கான, வணிக பெருக்கத்துக்கான அல்ல மூலதன திரட்சிக்கான உபாயமாக கோவலன் கண்ணகியினுடைய திருமணத்தை பார்ப்பதா? அவ்வாறு அந்த விமர்சனத்தை நாங்கள் நோக்க வேண்டுமா அல்லது மாறாக இது ஒரு வழமையான ஒரு செயற்பாடாக பார்க்க வேண்டுமா என்றது பார்க்கணும். இந்த மூலதன திரட்சி எப்பொழுதும் வருமான சம பங்கீடின்மை, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது எப்பொழுதும் மூலதன திரட்சி ஒரு கவர்ச்சிகரமானதாக இருக்கும். இங்கே கோவலன் கண்ணகி என்றது மட்டுமல்ல, கோவலன் மாதவியிலே அங்கே அதை பார்க்கலாம். 110 அடிக்கு 8 கட்டை நிறுத்த வீறு உயர் பசும் பொன் பெறுவது இம்மாலை. மாலை வாங்குனர் காலும் தம் பொற்கொடி என மாணவர் நோக்கி ஓர் பூணுகை கொடுத்து. யார்?
மாதவியினுடைய. அப்ப இங்கே அந்த பெண் மாதவி ஒரு மூலதன திரட்சியினுடைய வடிவமாக அமையப்பெறுகிறாளா, அல்லது அவள் கலையினுடைய அல்லது ஒரு கலைஞனாக அவள் போற்றப்படுகிறாள், அல்ல கலைஞனுக்குரிய ஆளுமையாக அங்கே பார்க்கப்படும். இந்த அடிப்படையிலே இந்த முதலாவது காதை ஒரு 21ஆம் நூற்றாண்டுக்கான வகுப்பறை செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாணவர்களுக்கு இந்த நாங்கள் பால்நிலை சமத்துவம் பற்றி கற்பிக்க வேண்டும். எங்களுடைய 21 இன்றைக்கு சமகாலத்திலே வகுப்பறையிலே இருக்கின்ற மாணவர்கள் செட் தலைமுறையினர், அடுத்து எங்களுக்கு முதன்மை பிரிவிலே ஆரம்ப பிரிவிலே இருப்பவர்கள் அல்பா தலைமுறை. இந்த இரண்டு மாணவர்களுக்கும் பெரிய கோலக்குறிகள் அதில் பற்றின ஆய்வுகள் இருக்கின்றது. அது எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய சமூகத்துக்கு பொருத்தப்பாடாக அமையப்படுகிறது என்பதை பற்றிய ஆய்வுகள் இன்னும் இல்லை. ஆனால் தமிழ் மொழி இப்பொழுது தென் அரைக்கோளத்திலே வட அரைக்கோளத்திலே எங்களுடைய புலம்பெயர்ந்த தலைமுறையினர்களால் கற்பிக்கப்படுகின்ற கற்கப்படுகின்ற ஒரு பாடமாகவும் மொழியாகவும் இருக்கிறது. அதைவிட இப்பொழுது அங்கே பாரதி பள்ளியிலே கண்ணகி சிலப்பதிகாரம் ஒரு பெரும் நாடகமாக அந்த மாணவர்களால் நடிக்கப்பட்டது. ஆகவே இந்த அடிப்படையிலே சர்வதேச ரீதியாக தமிழை நாங்கள் கற்பிக்கின்ற பொழுது அந்த 21ஆம் நூற்றாண்டுக்கான திறன்கள் அல்லது சமகாலத்துக்கான திறன்களை பற்றி கற்பிக்கின்ற பொழுது விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் திங்கிங், இந்த விமர்சன சிந்தனையாக அந்த பிரதியை நாங்கள் பார்ப்பதற்கு கோவலன் கண்ணகியினுடைய திருமணம், மாதவி கோவலனுடைய இணைவை ஒரு மறுவாசிப்பு அல்லது கிரிட்டிக்கல் பெடகோஜி, விமர்சனபூர்வமான ஒரு கற்பித்தலாக அதை நாங்கள் நோக்க வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த சமகாலத்திலே கற்பிப்பதென்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம் இந்த கோவலன். நான் சில விடயங்களை தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன், ஆனால் இந்த பல்வேறு விடயங்கள் இந்த கட்டமைப்புகளால் பார்க்கலாம். கோவலன் மாதவியினுடைய ஊடலும் பிரிவையும் நாங்கள் நோக்கின்ற பொழுது அந்த பிரிவுக்குள்ளே அடிநாதமாக பேராசிரியர் சொன்னது போல ஒரு திறன் அற்ற இருவழி தொடர்பாடலற்ற ஒரு சமூக மனவெழுச்சி திறன்களற்ற ஒரு தொடர்பாடலின் காரணமாகத்தான் கானல் வரி அமையப்பட்டிருக்கிறது. அப்ப இன்று எங்களுடைய மாணவர்களுக்கு திறன்களை பற்றி கற்பிக்கின்ற பொழுது தொடர்பாடல் திறனை கற்பிப்பதற்காக மிகச்சிறந்த பிரதியாக, பிரதியின் ஒரு பகுதியாக கானல் வரியை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் கானல் வரியை சிலப்பதிகாரத்தின் ஒரு திருப்பு முனையாக பார்க்கிறோம். அதைவிட தொடர்பாடல் திறனை நாங்கள் கற்பிக்கின்ற பொழுது மிக முக்கியமாக நடக்கிற அந்த சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது இந்திர விழா நடைபெறுகிறது. இந்திர விழாவிலே மாதவியினுடைய நடனத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கோவலன், கோவலன் கண்டுகளித்துக் கொண்டிருப்பதை கருதாமல் மாதவி நடனத்தை உடனடியாக நிறுத்துகிறார். இதுதான் கோவலனுடைய கோபத்தினுடைய ஆரம்ப புள்ளி. ஆனால் கோவலன் கோபமுற்றிருக்கிறான், ஊடலுற்றிருக்கிறான் என்பதனை அறிந்த மாதவி மனம் திறந்த நிலையில் எந்த இடத்திலும் பேசியதாக பிரதியில் இல்லை. அதே நேரம் ஊடலை நீக்காமல் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், தன்னை மேலும் மேலும் அலங்கரித்துக் கொண்டு செல்கிறார். அப்ப தன்னை மேலும் மேலும் அலங்கரித்துக் கொண்டு செல்வதனால் தான் பின்னாலே எங்கள் முன்னுக்கு ஆற்றிய விரிவுரையாளர் சொன்னது போல பல்வேறு சொற்களை கோவலன் சொல்வதற்கான காரணமாக அமையப்படுவதாகவும் நாங்கள் நோக்கலாம். அப்ப இங்கே திறந்த ஒரு தொடர்பாடல் திறனை பார்க்காத காரணத்தினால் மிக முக்கியமாக இந்த ரெண்டு பாத்திரங்களுக்கும் இடையிலான பிளவு மிக முக்கியமானதாக இருக்கிறது. அப்ப இதிலே நாங்கள் முற்கற்பிதமான சிந்தனையோடு சரியான தொடர்பாடல் திறனை மேற்கொள்ளாமல் நாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்கள் எங்களுடைய வாழ்விலே எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதற்கான ஒரு இலக்கிய அனுபவத்தை அதை ஒரு வாழ்வியல் அனுபவமாக மாற்றக்கூடிய பிரதியாக இன்றைய தலைமுறையினருக்கு கற்பிக்கக்கூடிய வகையிலே சிலப்பதிகாரம் அமைய பெற்றது. அது மிக முக்கியமானது. மிக முக்கியமான தொடர்பாடல் திறனிலே தொடங்கி விமர்சனபூர்வமாக சிந்திக்காமல் முற்கற்பிதமாக சிந்தித்தது தொடங்கி அடுத்து தவறான தீர்மானம் எடுத்தது வரை அங்கே ஒரு தொடர் திறன்களற்ற ஒரு நிலையை நாங்கள் காணல் வரியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதிலே மிக முக்கியமான விடயம், எங்களுடைய மாணவர்களுக்கும் புலம்பெயர்ந்த சமூகத்திலே இருக்கின்ற எங்களுடைய இளைய தலைமுறை மாணவர்களுக்கும் எங்களுடைய சிலப்பதிகாரம் என்ற பிரதியை கற்பிக்கின்ற பொழுது தனியே இச்சைப்படுத்தப்படும், சமகாலத்துக்கு இச்சைப்படுத்துகின்ற பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த திறன்களோடு இணைந்த அந்த கோ சப்ஜெக்டாக படிக்கிற பொழுது மிக முக்கியமாக அந்த தகவல் தொடர்பான திறன், முற்கற்பிதமான சிந்தனை, திறந்த மனப்பாங்கோடு கலந்துரையாடாத தன்மை, முடிவெடுத்த விடயம், முடிவெடுக்க முன்னம் கூட்டடைந்து கலந்துரையாடு. நான் 4 திறன்களிலே தொடர்பான திறன் மற்றது கூட்டுணைந்து கலந்துரையாடுற திறன், இந்த ரெண்டு திறனும் அங்கே இல்லாததால மாதவியும் கோவலனும் பிரிய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஆகவே எங்களுடைய கோசி 4 திறன்களை பற்றி கற்பிக்கின்ற பொழுது தமிழிலே நாங்கள் இந்த திறன்களை கற்பிப்பதற்கு இந்த பாடத்தை எடுக்கலாம். அதிலே இந்த மன்னும் மாலை வெண்குடையான் வளமாக செங்கோல் அது போச்சு, அதுதான் அந்த டேர்னிங் பாயிண்ட் வந்து ரெண்டும் வெவ்வேறான கற்பனையில வெவ்வேறான முற்கற்பிதங்கள் இருக்கிற அந்த முற்கற்பிதங்கள் எவ்வாறான வாழ்க்கையை சிதைவடைய செய்கிறது என்பதற்கு மிக முக்கியமான ஒரு விடய பொருளாக இருக்கிறது.
அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயமாக சொன்னேன். இந்த வருங்கால திறன்களிலே இந்த சமகால நவதாராளவாத விடயத்திலே நான் என்னுடைய ஆசிரியர் மாணவர்களுக்கு சொல்வது, உங்களைப் போல இருக்க கதிரையும் 20ஆம் தேதி சம்பளமும் எங்கட பிள்ளைகளுக்கு கிடைக்காது. இருக்க கதிரையும் 20ஆம் தேதி சம்பளமும் எங்களுக்கு கிடைக்காது. ஏனென்று சொன்னால் மிகவும் விரைவாக பொருளாதாரங்கள் மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. எந்த ஒரு வெள்ளிக்கிழமையும் மேலத்தைய நாடுகளைப் போல இனி நாமும் தொழில் வாய்ப்பை இழக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஹையர் அண்ட் ஃபயர் எப்பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எங்களோட மாணவர்களை தயார்படுத்த வேண்டிய தேவைகளாக இருக்கிறது. நாங்கள் எங்களை நாங்கள் இட்டைப்படுத்த வேணுமாக இருந்தால்தான், இட்டைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால்தான், வாழ்நாள் கற்றல் திறனை பெற்றுக்கொள்வோமாக இருந்தால்தான் நாங்கள் எம்மை தகவமைத்துக் கொள்ளலாம். சமகாலத்திலே நிலவுகின்ற பொருளாதாரத்துக்கு தகவமைத்துக் கொள்ளலாம். இப்ப அந்த அடிப்படையில் கோவலனுடைய நிதிசார் முகாமைத்துவம் எவ்வாறு இருக்கிறது, பினான்சியல் லிட்டரசி அல்லது பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் கோவலனுக்கு எவ்வாறு இருந்தது? கோவலன் மாதவியின் மீது இவ்வளவு கோபப்படவும், மதுரையை நோக்கி இவ்வளவுக்கு நடந்து போகவும், அங்கு கொலை ஏற்படவும் அவனுடைய என்ன காரணம்? அவனுடைய நிதிசார் முகாமைத்துவம் என்பது அல்லது நிதிசார் பிரயோகம் ஏறத்தாழ 13 வருடம். ஏனென்றால் மகிழ்வு வேலைக்கு 13 வயது, அப்ப 13 14 வயது. இந்த அடிப்படையில் அவர் கல்யாண திருமணம் நடக்குது கண்ணகியோட 16 வயது. இப்ப 13 வருடம்னா இப்ப அவர் பேங்க்ரப்சி ஆகிறார் 29 வயது. 29 30 வயதுல கோவலன் பேங்க்ரப்சி. அப்ப இந்த அடிப்படையில் எங்களுக்கு இப்ப சமகாலத்திலே இருக்கிற மாணவர்களுக்கு இருக்கிற எதிர்கால தலைமுறைக்கு இருக்கிற பிரதான பிரச்சனை எப்பவுமே பேங்க்ரப்சி ஆகலாம். அவர் மட்டும் இல்லை, அவர் சார்ந்த நிறுவனம் பேங்க்ரப்சி ஆகலாம். ஆகவே இந்த திறனை தமிழ்தானே கற்பிக்கின்ற பொழுது, ஏனென்றால் தமிழை முதன்மொழியாக கற்கின்ற மாணவர்களுக்கு மிக முக்கியம். ஏனென்றால் தமிழ் மாணவர்களுக்கு, தமிழ் மொழியை முதன்மொழியாக கொண்ட மாணவர்களுக்கு, தமிழ் பேசும் மாணவர்களுக்கு அந்த மொழிதான் சிந்தனையின் மொழி. அந்த மொழி சிந்தனையின் மொழியாக இருக்கின்ற பொழுது தமிழ் மொழியிலே 21ஆம் நூற்றாண்டு திறன்களுக்கான விடயங்களை கற்பிக்கிறதுக்காக தேர்ந்தெடுத்து அவற்றை ஆசிரியர் கற்பிக்க வேண்டும். இதில் மிக முக்கியமான விடயம், இனி எந்த டெக்ஸ்டை தெரிவு செய்து படிப்பிக்க வேண்டும் என்பது ஆசிரியர் கையில் இருக்கிறதே ஒழிய கலைத்திட்ட வடிவமைப்பாளர் கையிலே இல்லை. ஆசிரியர்கள் எந்த டெக்ஸ்டையும் எடுத்து படிப்பிக்கலாம், ஆனால் அந்த திறன்களை எவ்வாறு பொருத்தி கோரோட பொருத்தி பார்க்க வேண்டும் என்றது மிக முக்கியமானது. அதை விட எந்தவித வணிகமும் செய்யாமல் இருக்கின்ற கோவலன் இந்த 13 வருடத்துல அவர் கொடுத்த தான தர்மங்கள் அது அறத்தின் பால் சரி, ஆனால் சமகாலத்திலே பிழையான நிதி பிரியோகம். ஏனென்று சொன்னால் அவர் உழைத்துக் கொண்டு அறம் கொடுத்திருந்தால் பரவாயில்லை, உழைக்காமல் வணிகம் செய்யாமல் அவர் அறம் செய்கிறார். அது அறமாக இருந்தாலும் தவறான நிதி பிரயோகம், தவறான நிதி பிரயோகம், முயற்சியாண்மை இல்லாத தன்மை இங்கே கோவலனுடைய நிதி முகாமை வீழ்ச்சி அடைவதற்கு காரணம். அடிப்படையிலே ஒரு பெரிய வணிகத்து ஒரு மாநாயக்கனுடைய மருமகன், மாசாத்துவனுடைய மகன். அவ்வாறு இருந்த ஒரு இனிஷியல் கேபிட்டல் அவருக்கு இருந்த பொழுதும் அவர்களது குன்றாத அந்த பெருஞ்செல்வம் தொலைந்தது என்று சொல்லி கண்ணகியிடம் போய் சொல்ல வேண்டியதுக்கான காரணம் அவருடைய நிதி பிரயோகத்தினுடைய பிழையான செயல்பாடு. அப்ப சிலம்புடல் கொள்கை சலதியோடு ஆடி குழந்தை செல்வம் வான் பொருள் எல்லாத்தையும் தான் அழிந்தென்று சொல்வதற்கு அந்த நிதி பிரயோகத்தை நாங்கள் மிக முக்கியமாக பார்க்கிறோம். அடுத்தது, சரி, இதை நாங்கள் சிறப்பாக நான் கோவலனை அழைக்கக்கூடாது. அவரிடம் இவ்வளவும் விளந்து ஜீரோ பேலன்ஸுக்கு வந்தா பிறகு தன்னால இன்னும் பொருளை ஈட்டிக் கொள்ளலாம் என்ற ஒரு தற்துணிவு வந்து தான் தொடங்காத இனிஷியேட்டிவ் அவரிடம் இருந்தது. அது மிக மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவான ஒரு விடயம். அப்ப அந்த ஒரு இனிஷியேட்டிவ் தான் தொடங்குகின்ற ஆற்றலை கோவலன் கொண்டிருந்தார். அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எது விழுந்தாலும் பின்னும் நான் செல்வேன். சரி, சென்றான். செல்லுகின்ற பொழுது இன்றைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டு திறன்களிலே மிக முக்கியமானது சோசியல் கேபிட்டல், சமூக மூலதனம். இப்ப சமூக மூலதனம் என்றால் என்ன? அவர் சார்ந்து, அவர் குடும்பம் சார்ந்து, அவர் நிறுவனம் சார்ந்து, அவர் ஏற்படுத்தி கொண்ட தொடர்புகளும் அவரால் உருவாக்கப்பட்ட தொடர்புகளும் உறவுகளும் அவருக்கு ஒரு சமூக மூலதனமாக, சோசியல் கேபிட்டலாக இருக்கு. சமூக மூலதனம். இங்கே ஒரு மாநாயக்கனுடைய மருமகன், மாசாத்துவனுடைய மகன் மதுரைக்குள்ள எங்க பண்ணுகின்ற பொழுது களிமகளிர் வாழ்கின்ற பிரதேசத்தில் தான் போகிறார். மாசாத்துவனை கேள்விப்பட்ட கவுந்தியடிகள் மாதரியிடம் சொல்லுகின்ற பொழுது அவளை வச்சிருக்க சொல்லி, கண்ணகியை வச்சிருக்க சொல்லுகின்ற பொழுது, இம்மடந்தை தன் கணவன் தாதை கேட்பின் தன் குலவாணன் அரும்பொருள் பொருணரில் விருந்து எதிர்கொண்டு கருந்தரவ கண்ணியோடு கூடி மனைப்படுத்துவர். இந்த கோவலனுடைய தந்தையினுடைய பெயரை இந்த வணிகர்கள் கேட்டால் எல்லா வசதிகளையும் செய்து அவர்களை இருக்கைப்படுத்துவார். அது மட்டும் பச்சிரன்னு சொன்னவர் கவுந்தியடிகளுக்கும் தெரியும். ஏன் அவர் இந்த பாதைகளால ஆயர் குல மகளிரிடம் கொண்டு போய் சேர்த்தார்? இந்த மகளிருக்களால கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது இந்த பாதைகளுக்கூடாகத்தான் அவர் போகிறார். அந்த இதிலே பார்க்கணும். அவ்வாறு இந்த பாதைகளுக்கூடாக சென்று பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமான விடயம், நல்ல ஒரு வாய்ப்பு வந்துட்டது, மச்சான் வடிவா மாட்டிக்கொண்டார் என்று அங்கே பொற்கொல்லனும் தன்னுடைய நயவஞ்சகத்தை காட்டக்கூடியதாக இருந்தது. இப்ப சரியான முறையில் கோவலன் வியாபாரத்தை மதுரையிலே ஆரம்பிக்க இருக்கின்றவன் தன்னுடைய சமூக மூலதனமாகிய தன்னுடைய வணிகர் கூட்டத்தோடு தொடர்பு கொண்டிருந்திருந்தால் சோஷியல் கேபிட்டல், தன்னுடைய சோஷியல் கேபிட்டலை சரியாக பயன்படுத்தி இருந்தால் கோவலனுக்கு இந்த அவல நிலை வந்திருக்குமா? இதை ஒரு விமர்சனபூர்வமாக எங்களுடைய மாணவர்களுக்கு இந்த பிரதி கூடாக கற்கிறார். சோஷியல் கேபிட்டலுடைய முக்கியம், நாங்கள் யாரோடு தொடர்பு கொள்வோம், எப்படி தொடர்பு கொள்வோம், அது மிக முக்கியமான ஒரு செய்தியை இங்கே தரும். அடுத்து நான் இன்னும் ஒரு விடயத்துக்கு வருகிறேன். மிக முக்கியமான ஒரு விடயம், எங்களுடைய சமகாலத்தினுடைய திறன்களிலே ரெண்டு திறன்கள் மிக முக்கியமானது. ஒன்று எப்பவும் கற்றுக்கொள்கின்ற வாழ்நாள் கற்கும் திறன், அடுத்தது தீர்மானம் எடுக்கின்ற திறன். தீர்மானம் எடுக்கின்ற திறன்ல மிக முக்கியமானது மைண்ட்ஃபுல் டிசிஷன் மேக்கிங். உள விழிப்புணர்வோடு நாங்கள் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அவ்வாறு உள விழிப்புணர்வோடு தீர்மானம் எடுக்காத சந்தர்ப்பங்கள் கோவலனுடைய கேரக்டரிஸ்டிக்காயே வருகிறது. கோவலன் எங்கெங்க தந்த பிரச்சனையை கொண்டு வராரோ அந்த இடமெல்லாம் அவர் ஒரு மைண்ட்ஃபுல் இதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே இதுல மிக முக்கியமான ஒரு விடயம், இப்போதுதான் பாண்டிய அரசனுடைய பக்கம் போகிறேன். பாண்டிய அரண்மனையிலே இவ்வாறான இந்த கள்ள பொற்கொள்ளன் கொண்டு போய் இந்த சிலம்பை காட்டுகின்ற பொழுது அங்கே பாண்டியன் அரசனுடைய மனநிலை ஒரு சரியான தீர்மானம் எடுக்கக்கூடிய மனநிலையிலே இருக்க வேண்டும். அவ்வாறு தீர்மானம் எடுக்கக்கூடிய மனநிலையில் அவர் இருந்தால், உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருந்தால் தீர்மானம் எடுக்கக்கூடாது, டிசிஷன் மேக்கிங்கை செய்திருக்கக்கூடாது. ஆனால் அவர் அங்கே என்ன நடந்தது? ஆடல் மகளிரோடு அரண்மனையில் இருந்ததால அரசிக்கும் அவருக்கும் இடையில ஊழல். அப்ப இவருக்கும் அரசியினுடைய ஊழலை தீர்ப்பதற்கு காணாமல் போன பொற்சிலம்பை கண்டுபிடித்தவனை கண்டுபிடிப்பதுதான் முதன்மை நிலையாக இருந்ததே தவிர, ஊர்காவலர் இந்த கோவலன் மீது 8 பண்பு கூறுகள்ல எந்த பண்பு கூறும் இவனிடம் கள்ளன் என்று சொல்வதற்கு இல்லை என்று எச்சரித்த போதும் அதனை கேட்க. இது மைண்ட்ஃபுல் டிசிஷன் மேக்கிங் மட்டுமில்லை, பிறருடைய கலந்துரையாடி அவர்கள் சொன்ன விடயத்தை அவர்கள் கேட்காமல், நாங்கள் ஒரு வரியிலே சொல்லுவோம், கெடுபிடி சொற்களார், ஆனால் அவர் கேட்கணும். இவ்வாறான ஒரு நிலையில ஊர்காவலரது அறிவு உரைகளை கேட்காது, ஒரு நெகிழ்ந்து கொடுக்காத, தான் எடுத்த முடிவுக்கு தான் தான் சரி, ஒரு ஃப்ளூட் மைண்ட் செட் அல்லாவிட்டால் குரோத் மைண்ட் செட் இல்லாமல் எடுத்த முடிவான மதுரை அழிவதை நாங்கள் நோக்கக்கூடியதாக. இந்த அடிப்படையிலே நான் சில சில பண்புக்கூறுகள் எடுத்து இவ்வாறு பல்வேறு விடயங்களை எடுக்கலாம். நான் நேரம் கருதி மிக முக்கியமாக 21ஆம் நூற்றாண்டு திறன்களை கற்பிக்கின்ற பொழுது தமிழ் பாடத்தில் கற்பிக்க முடியாது, அது ஏதோ சமூக விஞ்ஞான பாடங்களுக்கும் விஞ்ஞான பாடங்களுக்கும் என்ற ஒரு மனநிலை இப்ப கலைத்திட்ட பாடத்திட்ட வடிவமைப்பாளர்களிடம் இருக்கிறது. இதை நான் இங்கே தமிழ்ச்சங்கத்திலே இங்கே இதை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஏதோ மரபார்ந்த கல்வி, மரபார்ந்த சிந்தனை கோலங்களை கொண்ட கல்வி என்ற ஒரு நிலைப்பாடு எங்களுடைய கலைத்திட்ட வடிவமைப்பாளர்களிடம் இருக்கும். இல்லை, மாறாக எங்களுடைய சமகால அல்லது 21ஆம் நூற்றாண்டுக்கான அல்ல எதிர்வரும் காலங்கள் ஏறத்தாழ நாங்கள் இந்த எதிர்வரும் காலத்தை 2050ஆம் ஆண்டு வரை பார்க்க இருக்கணும். 2050ஆம் ஆண்டு வரையான காலத்திலே மூன்று பெரிய பொருளாதார நெருக்கங்கள் இருக்கு. ஒன்று அமெரிக்கா, அல்லது முதலாவது சீனாவை சொல்லலாம். சீனாவோ அமெரிக்காவோ, சீனா தான் முதலாவது வரும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா, அடுத்தது இந்தியா. இந்த மூன்று பொருளாதார வல்லாதிக்க நாடுகளிடம் இருந்து எங்களுடைய தொழிற்சந்தை, எங்களோட பிள்ளைகளுக்கான தொழிற்சந்தையை உருவாக்குகின்ற பொழுது அது மிகவும் சிக்கலான வாழ்க்கை கோலத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு எங்களுடைய திறன்களை உலகளாவிய சர்வதேச ரீதியாக கல்வியாளரால் சொல்லப்படுகின்ற திறன்களை கற்பிக்க வேண்டும். அதிலே மிக முக்கியமாக ரெண்டு விடயத்தை இறுதியாக சொல்லிவிடுகிறேன். புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மாணவர்கள் நிற்கக்கூடாது, தமிழ் இற்றைப்படுத்தப்படாத பாபேரியன் பாடம். இன்றைக்கும் அவர்களுடைய திறன்களுக்கு எங்களுடைய பிரதிகளில் இருந்து பாடம் கற்பிப்பதற்கான விடயம் இருக்கிறது எங்களுக்கு தெரிய வேண்டும், அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். மாறாக எங்களுடைய தாய்மொழியை தமிழை யார் சரியாக முதல் மொழியாக கற்கின்ற மாணவர்கள் அதுதான் அவர்களுடைய சிந்தனையின் மொழி. ஆகவே அந்த திங்கிங் லாங்குவேஜ் அந்த தமிழில் இருக்கிறபடியால் தமிழ் பாடம் அவர்களுடைய சிந்தனைகளை வடிவமைப்பது, வே ஆஃப் திங்கிங், எவ்வாறு சிந்திப்பது என்பதை வடிவமைப்பதிலே மிக முக்கியமானது. அதிலே சிலப்பதிகாரம் எங்களுடைய தமிழ் கவிதையியல், தமிழ் பண்பாட்டியல் வளர்ச்சியில் ஒரு முதிர்நிலையை காட்டுகிறது. எதிர்வரும் காலங்களுக்கும் ஒரு பொருத்தப்பாடுடைய பிரதியாக இருக்கும் என்று கூறி விடைபெற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.